கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பொங்கல் தொகுப்புடன் கரும்பு வழங்க உள்ள நிலையில் கரும்பு தோட்டங்களில் மாவட்ட ஆட்சியர் தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கரும்பின் தரத்திற்கு ஏற்ற விலை நிர்ணயம் செய்து வழங்க வேண்டும் என விவசாயிகள் தமிழக அரசுக்கு ராமகவுண்டர் வேண்டுகோள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி, தளி, சாம்பல்பட்டி, மோட்டூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் பொங்கல் பண்டிகையை குறிவைத்து கரும்பு சாகுபடி செய்துள்ளனர். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கூட்டுறவுத்துறை மற்றும் நுகர்பொருள் வாணிப கழகம் கீழ் இயங்கும் 1094 ரேஷன் கடைகளில் 5,67,705 குடும்ப அட்டைகளுக்கு தமிழக அரசு இந்த ஆண்டு பொங்கல் பரிசாக பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவை வழங்கப்பட உள்ளது. இதற்காக ஏற்கனவே டோக்கன் வழங்கும் பணி துவங்கப்பட்டுள்ள நிலையில் கரும்பு கொள்முதல் செய்யும் பணியை மாவட்ட ஆட்சியர் சரயு மற்றும் வேளாண்மை இணை இயக்குநர் பச்சியப்பன் ஆகியோர் கரும்பு தோட்டங்களில் நேரில் பார்வையிட்டு கரும்பின் தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது 6 அடி உயரமும் 3 இன்ச் தடமும் இருக்கும் வகையில் கரும்பு கொள்முதல் செய்ய வேண்டும் என அதிகாரிகளுக்கு ஆட்சியர் உத்தரவிட்டார். மேலும் இப்பணிக்காக மாவட்டம் முழுவதும் பல குழுக்கள் உருவாக்கப்பட்டு கரும்பு கொள்முதல் செய்யும் பணிகளில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மாவட்டம் முழுவதும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் கூறுகையில், பொங்கல் பண்டிகையொட்டி மாவட்டம் முழுவதும் சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் கரும்பு சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. தமிழக அரசு பொங்கல் பண்டிகைக்காக விவசாயிகளிடம் இருந்து கரும்பு கொள்முதல் செய்து வருகிறது. இதில் கரும்பு ஒன்று 25 ரூபாய் முதல் 35 ரூபாய் வரை விலை நிர்ணயம் செய்து கொள்முதல் செய்யப்பட உள்ளது. ஆகையால் தமிழக அரசு கரும்பின் தரத்திற்கு ஏற்ப ரூபாய் 40 முதல் 50 ரூபாய் வரை விலை நிர்ணயம் செய்து கொள்முதல் செய்தால் விவசாயிகளுக்கு ஓரளவு லாபம் கிடைக்கும் என்பதால் தமிழக அரசு கரும்பின் தரத்திற்கு ஏற்ப விலையை உயர்த்தி வழங்குமாறு கோரிக்கை விடுத்தார்.
தமிழக அரசு தற்போது பொங்கலுக்காக விவசாயிகளிடம் கரும்பு கொள்முதல் செய்கிறார்கள். இந்த கரும்பினுடைய விலை கரும்பினுடைய தடம், நீளம், தரத்தை பொறுத்து மாறுபடுகிறது. 24 ரூபாய், 28, 30, 32, 35 வரை கொள்முதல் செய்கிறார்கள். இது போதுமானதாக அல்ல. ஒரு கரும்புக்கு சராசரி 50 ரூபாய் வீதம் கொடுத்து அரசு கொள்முதல் செய்ய வேண்டும் என தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது கொள்முதல் செய்யப்பட்டிருந்தாலும் அந்த கரும்புக்கு கூடுதல் விலையாக வழங்க வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக அரசை கேட்டுக்கொள்கிறேன். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 100 ஏக்கருக்கு மேல் கரும்பு போட்டிருக்கிறார்கள். இந்த கரும்பு போதுமானதாக அல்ல. மற்ற மாவட்டம், குறிப்பாக சேலம் மாவட்டத்திலிருந்து இந்த மாவட்டத்துக்கு கரும்பு அதிகமாக வாங்குவதாக தெரிகிறது. அந்த எங்கே வாங்கினாலும் விவசாயிகளுக்கு கூடுதலாக விலை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.